ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 24. மனைவியுடனான அந்த அழகிய தருணங்கள் அவன் முன் வந்து போனது. குழந்தை பிறந்த பிறகும் பாட்டியும் சில்விகாவும் வேலையாள் துணையுடன் குழந்தையை பார்த்து கொண்டதால் அவர்கள் தனிமையும் காதல் வாழ்வும் இப்போது வரை தொடர்ந்தது. இன்றுதான் முதன் முதலா தனியாக இவ்வளவு தூரம் அவன் டிராவல் பண்ணினான். அலுப்பாக இருந்தது. இத்தனை வருடங்கள் தெரியாத அலுப்பு இப்போது தெரிந்தது. குந்தவை கணவன் மேல் இருந்த காதலாலும் பெரிதாக எதையும் கண்டுகொள்ளாத குணத்தாலும் கடைசி வரை கணவனை பற்றி தெரிந்து கொள்ளவே இல்லை. அவள் கணவனும் உனக்கு சேர வேண்டிய உரிமையான சொத்து தானே இது, அதைத்தானே நாம வாங்கினோம் என்று அவளுக்கு வேப்பிலை அளித்தான். மருதவேலும் மகளின் பங்கை அவள் கேட்கும் முன் மருமகனின் குணம் அறிந்து பிரித்து கொடுத்து விட்டதால் தன் கணவனை பற்றி குந்தவை கடைசி வரை தெரிந்து கொள்ளவே இல்லை. ஆனால் தூவிகா ஒரு தொழில் சாம்ராஜ்யத்தை சிறு வயதிலேயே கட்டி கட்டி ஆண்ட சுகன்யாவின் மகள், வெற்றிகரமாக தொழில் நடத்துபவள். அவளும் கூட கணவனை பற்றி அறியாமல் போனதுதான் விதி என்று சொல்லணும். வேற என்ன சொல்வது? சில்விகாவிற்கு வீட்டில் நடக்கும் எதுவும் தெரியாது. எனவே காரில் அக்கா ஏறவும், நல்ல வேலைக்கா, நீ அத்தான் கூட எப்பவும் போல போக போறாய், நானும் தன்மிதாவும் தான் தனியாக வரணும், அவளும் கொஞ்ச நேரத்தில் தூங்கி விடுவாள் என்று பயந்து கொண்டு இருந்தேன். ஆமா, அத்தான் எப்படி உன்னை இந்த காரில் ஏற விட்டார்? எப்பவும் நீங்க ரெண்டு பேரும் தானே தனியாக வருவீங்க. நல்ல வேளை இவ்வளவு தூரம் நான் பேசாம தனியா வந்தா பைத்தியமே பிடிச்சிடும் என்றாள் சில்விகா. தங்கையை பார்த்து சிரித்த தூவிகா, அப்பா மாப்பிள்ளையை அதிகமா பேச மாட்டார் போல, கேட்டா கேட்ட கேள்விக்கு மட்டும்தான் பதில் வருமாம். இவ இப்படி வாய் ஓயாம பேசுறா, எப்படித்தான் ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ண போறாங்களோ தெரியலை. ஒன்று அவர் இவ பேசுறதுக்கெல்லாம் தலையாட்டணும், தலையாட்டி பொம்மையாக போறாரா, இல்லை இவ வாய் மூடி மௌனியாக போறாளா தெரியலை என்று சொல்ல, கொஞ்ச நாள் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கும் வரை அப்படித்தான் இருக்கும், புரிஞ்சுக்கிட்டா எல்லாம் சரியா போகும் என்றார் பரசுகன். விடுங்கப்பா, எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா என்று சொல்லி சிரித்தாள் சில்விகா. பரசுகன் இப்படித்தான், பெருசா எதையும் எடுத்துக்க கூடாது, டேக் it ஈஸியா எடுத்துக்கணும் என்றார். இந்த வார்த்தையை ஏண்டா சொன்னோம் என்று பரசுகன் நொந்து போக போறார். என்னதான் வாயால் தூவிகா எதுவும் சொல்லலை என்றாலும் மனது அடித்து கொண்டது. கிராமத்திற்கு போகணும் என்றால் இந்த பயணத்திற்காகவே எல்லா வேலையையும் இழுத்து போட்டு செய்துவிட்டு கிளம்புவாள். அந்த அளவு இந்த பயணத்தை அவள் விரும்பினாள். இன்று தனித்தனியாக காரில் போகிறோம். இப்படி ஒரு சூழ்நிலை வரும் என்று இதுவரை தூவிகா நினைத்ததே இல்லை. முதல் முறை பிரமோத் மேல் கோபம் வந்தது. அவனுடைய நண்பனுக்காக சில்வியை பெண் கேட்டது எப்படி?
இப்படி ஒரு முதன் முறை பிரமோத் மேல் கோபம் வந்தது அவனுடைய நண்பனுக்காக சில்வியை பெண் கேட்ட போதுதான். எப்படி இப்படி ஒருத்தனுக்காக கேட்க மனம் வந்தது? இவன் பொண்ணு கேட்டால் கண்ணை மூடிக்கொண்டு பெண்ணை கொடுத்து விடுவார்களா? யார் என்ன எப்படி என்று விசாரிக்க மாட்டார்களா? நல்ல வேளையாக பரசுகன் மருதவேல் இருவரும் உறவினரிடமோ குடும்பத்தாரிடமோ அந்த மாப்பிள்ளை பற்றி விசாரிக்கவில்லை. எதிர்பாராத விதமாகத்தான் அவனை பற்றி தெரியவும் தகுந்த ஆட்கள் மூலம் விசாரித்தார்கள். அதை கேள்விப்பட்ட தூவிகா கணவனிடம் சண்டை போட்டாள். நீங்க எப்படி இப்படி ஒருத்தனை என் தங்கைக்கு பேசுவீங்க என்று சண்டை போட உண்மை தெரிந்து விட்டதால் பிரமோத் மனைவியிடம் தனக்கு இந்த விஷயம் தெரியாது என்று சொல்லி மழுப்பி விட்டான். அப்போதே கணவனின் மேல் ஒரு சின்ன புள்ளி அவளுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அதை தாண்டி அவன் வாயால் கேட்டதை நினைத்து இப்பவும் அவளுக்கு மனம் அடித்து கொண்டது. குந்தவையின் மகன் என்ற ஒரே அடையாளத்தை வைத்துத்தான் தன்னுடைய பேரன் என்ற எண்ணத்தில் அவரை பற்றி எதுவும் தெரியாமல் தெரிந்து கொள்ள நினைக்காமல் பெண்ணை கொடுத்து விட்டார்கள் அப்பாவும் தாத்தாவும். அதே தப்பை திரும்ப செய்வார்களா என்ன? இப்ப கூட தன் நண்பனின் மகன் சொந்த ஊர்க்காரனாய் இருந்தபோதும் இந்த மாப்பிள்ளை பிறந்து வளர்ந்தது முதல் இப்ப வரை அப்பா தாத்தா நான் அத்தனை பேரும் தனித்தனியா மாப்பிள்ளை பற்றியும் குடும்பத்தாரை பற்றியும் தீர விசாரித்த பிறகுதான் திருமண பேச்சை தொடங்கினார்கள். தூவிகா இப்படி தன் கணவனை பற்றி நினைத்து கொண்டு இருந்தாள். சில்விகா சற்று நேரம் தன்மிதா கூட விளையாடினாள். பிறகு அக்காவும் தங்கையும் பலவிதமாக பேச்சு ஓடியது. பரசுகன் மகள்களின் பேச்சை கேட்டபடி சில சமயம் தானும் தன் கருத்தை சொல்லியபடி வந்தார். அதே நேரம் பரதநிதி தம்பி தங்கையுடன் தன் காரில் ஊருக்கு வந்தான். அண்ணா, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் ஓட்டுறேன் என்று பவன் காரை தானே ஓட்டி வந்தான். காரணம், பரதநிதி களைப்பாக இருந்தான். 4-5 நாட்கள் அவன் இல்லாத போது வேலை சரியாக நடக்க அதற்கான உரிய ஆட்களை நியமித்து பொறுப்பை கொடுத்துவிட்டு 4-5 நாட்களில் அவன் செய்ய வேண்டிய வேலைகளையும் ஓய்வு எடுக்காமல் செய்துவிட்டு வந்து அவனுக்கு தேவையான உடைகளை தானே எடுத்து பேக் பண்ணி கொண்டு வீட்டை சரிபார்த்து எல்லா கதவு ஜன்னல்களை அடைத்துவிட்டு பக்கத்து வீட்டில் பவன் போய் ஊருக்கு போவதையும் வீட்டை பார்த்து கொள்ளும்படியும் சொல்லிவிட்டு வந்தான். பொதுவாக சென்னையில் யாரும் அடுத்த வீட்டாரை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் சொந்த வீட்டுக்காரர்கள் ஓரளவு அக்கம் பக்கம் உள்ளவர்கள் சொந்த வீட்டுக்காரர்களோடு ஓரளவு பரிச்சயம் இருக்கும். அதுவும் உமையால் அக்கம் பக்கம் உதவி என்று கேட்டால் தயங்காமல் செய்யும் குணம் கொண்டவர். பவளமும் அப்படித்தான். எனவே அக்கம் பக்கத்தாரோடு நல்ல உறவு உண்டு. இத்தனை வேலைகள் செய்ததால் பரதநிதி களைத்து போனான். ஆது, அண்ணா, நீ வந்து பின்னாடி படுத்துக்க, நான் முன் சீட்டில் போய் உட்காந்துக்கிறேன் என்று சொல்ல, இல்லை ஆது, நீ தூங்கு என்றான். அண்ணா, இவளும் தூங்கினா நான் எப்படி வண்டி ஓட்டுறது? நீ போய் பின்னாடி தூங்கு, நானும் ஆதுவும் பேசிக்கிட்டே வர்றோம் என்றான். உனக்கு தூக்கம் வந்தா என்னை எழுப்பி விட்டுடு என்ற பரதநிதி பின்புறம் போய் படுத்துக்கொண்டான். அவன் உயரத்திற்கு காலை மடக்கித்தான் படுக்க முடிந்தது. அதை பார்த்த ஆதன்யா, நம்ம வீட்டில் எல்லாருமே ஓரளவு உயரம், அண்ணே நல்ல உயரம், ஆனால் அண்ணி குட்டதானே என்றாள். அண்ணனோட நெஞ்சுக்குத்தான் இருப்பாங்க என்று நினைக்கிறேன் என்றான் பவன். திருமணத்திற்கு முதல் நாள் நிச்சயம் செய்வது பெண் வீட்டில், மறுநாள் காலை கோவிலில் கல்யாணம், காலை மதியம் விருந்து கோவில் மண்டபத்தில், நிச்சய விருந்து பெண் வீட்டில். சொந்த ஊரில் திருமணம் என்பதால் முதல் நாள் காலையே உள்ளூர் உறவினர்கள், வீட்டில் பெரியவர்கள் அன்று காலை இரு வீட்டிலும் வந்து அன்று நிச்சயதார்த்த ஏற்பாடு பற்றியும் மறுநாள் திருமண ஏற்பாடு பற்றியும் விசாரித்தார்கள், வேலை செய்தார்கள். என்னதான் மருதவேல் எல்லா வேலைகளுக்கும் பொறுப்பான ஆட்களை நியமித்து வேலை ஆட்களுக்கு வேலையை பிரித்து கொடுத்தாலும் உறவினர்கள் தானாக சில வேலைகளை எடுத்து செய்யும் போது தடுக்க முடியாததால் அமைதியாகத்தான் இருக்க வேண்டியதாக இருந்தது. ஞானவேல் குடும்பம் காலையில் அனைவரும் வந்துவிட்டார்கள். வீட்டின் பெரியவராக ஞானவேல் தம்பியையும் தம்பி மகனையும் வேலை ஏவிக்கொண்டு இருந்தார். இப்போது அவருக்கு கொஞ்சம் ஆறுதல். ஏன்னா பவளமும் அவர் மனைவியும் வந்து முறைப்படி சம்மந்தி அழைப்பு வைத்துவிட்டு மிகவும் யதார்த்தமாக முன்பு எப்படி அவரிடம் நடந்து கொள்வார்களோ அப்படி நடந்து கொண்டார்கள். இந்த திருமணத்தால் அவர்கள் எந்த விதத்திலும் மாறவில்லை. மேலும் ஞானவேல் மருமகள் உமையாளின் நெருங்கிய உறவு. சொல்லப்போனால் மேன்மதியை அவர் பேரனுக்கு கட்ட அவர் மருமகள் ஆசைப்பட்டார். ஆனால் பேரன்தான் கொஞ்சம் வசதியான வீட்டு பெண் என்றால்தான் நல்லது என்று சொல்லிவிட்டான். இப்போது தன் தம்பி வீட்டிற்கு பவளத்தின் மகன் வாரிசாக வந்தது முதலில் அவர் பேரன்களுக்கு இஷ்டமில்லை. ஆனால் பவளமும் உமையாலும் பழைய சொந்தத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து, மேலும் நீங்க தான் மூத்தவர்கள், என் மகனுக்கு ஆதரவா இருக்கணும் என்று மனம் குளற பேசியதும் அப்படியே நடந்து கொண்டதும் ஞானவேல் குடும்பத்திற்கு ரொம்ப பிடித்து போனது. அதனால் மனதில் எந்த வருத்தமும் இல்லாமல் இந்த திருமண வேலைகளில் ஒரே குடும்பம் என்று பொறுப்பாக முன்னின்றார்கள். மருதவேல், பரசுகன், ஏன் அருந்ததி கூட தன் மச்சினர் வீட்டு ஆட்களை நினைத்து கொஞ்சம் பயப்படத்தான் செய்தார்கள். ஏன்னா இவர்களுக்கு இந்த ஊரில் நான் என்று குடும்ப வாரிசாக தங்களை விட்டால் வேறு யாருமில்லை என்று கடந்த சில வருடங்களாக மிதப்பாக இருந்தார்கள். அவர்கள் கனவில் தீ வைத்த மாதிரி இப்படி உள்ளூர் மாப்பிள்ளைக்கு சின்ன பேத்தியை செய்வோம் என்று அவர்கள் கனவில் கூட நினைத்து பார்த்து இருக்க மாட்டார்கள். அதனால் திருமணத்திற்கு முகத்தை தூக்கி வைத்து கொண்டுதான் வருவார்கள் என்று நினைத்தார்கள்.
சரியான ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார்கள் அவர்கள். ஒத்துழைக்கவில்லை என்பதற்காக அவர்களை விலக்கி வைக்கவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது, செய்யக்கூடாது. இப்படி இவர்கள் பயந்து கொண்டு இருக்க இவர்களின் மன ஓட்டம் புரிந்த உமையாள் பவளத்திடம் இதை பற்றி சொல்லி எப்படி பேசினால் நடந்து கொண்டால் அவர்கள் மனது சமாதானம் அடையும் என்று பேசிக்கொண்டு எப்பவும் போல் நடந்து கொண்டார்கள். வரதநிதியிடமும் இதை பற்றி பேசி ஞானவேல் பேரன்களிடம் நல்ல முறையில் இயல்பாக பேசு என்றார்கள். ஏனென்றால் என்னதான் அந்த ஊர்க்காரன்தான் என்றாலும் சிறு வயதிலேயே சென்னைக்கு வந்துவிட்டதால் திருவிழா நல்லது கெட்டதற்கு போவதுதான். அதுவும் பிள்ளைகள் வளர்ந்த பிறகு பெரியவர்கள் யாராவது ஒருத்தர் மட்டும்தான் போய் வருவார்கள். மற்றபடி குடும்பத்தோடு திருவிழா நேரத்தில் போவதுதான். அதனால் உறவினர்கள் என்றாலும் பிள்ளைகளுக்கு அவ்வளவு பழக்கம் இல்லை. முதல் நாள் காலை அழகான பட்டுப்புடவை கட்டி மெல்லிய நகை போட்டு தூவிகா ரெடியாக அவள் பெரியப்பா மகன்களின் மனைவிகளும் ரெடியாகி வர மூவருமாக நடந்து சென்று பங்காளி வீடுகளுக்கு நேரடியாக முகூர்த்த அரிசி அள்ளி போட வாங்க என்று கூப்பிட்டு விட்டு வந்தார்கள். அண்ணிகள் நடந்து வர திணற தூவிகா சர்வ சாதாரணமாக நடந்தாள். என்னடி தூவி, நீ ஏசி அறைக்குள்ளேயே வேலை செய்கிறவ, வேர்த்து கொட்டினாலும் விறுவிறுன்னு நடக்கிற, எங்களால் தான் முடியலப்போ என்று அண்ணிகள் தன் பெரிய உடம்பை தூக்கி கொண்டு நடக்க சிரமப்பட்டார்கள். காரை எடுத்துக்கிட்டு வரவா அண்ணி என்று தூவிகா கேட்க, வேண்டாம் தூவி, உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, எங்களைத்தான் இவளுக என்ன புதுசாக காரில் ஏறிக்கிட்டு வர்றாளுக என்று புரளி பேசுவாங்க. உங்கள் அண்ணன் கூட நாங்கள் வெளியே போனாலே வண்டியில் போகிறதால நடக்கிறதே இல்லை, அதுதான் இப்படி மூச்சு வாங்குது என்றார்கள். ஓ அப்படியா, நான் ஒரு நாளைக்கு 4 கிலோமீட்டருக்கு மேலே நடக்கணும், அதனால் நடந்து நடந்து பழகி போச்சு என்றாள் தூவிகா. என்னது, ஒரு நாளைக்கு 4 கிலோமீட்டரா, ஏன் என்று அவர்கள் அதிர்ந்து கேட்க, ஃபேக்ட்ரி விசிட் போவேன். கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் இருக்கும் ஃபேக்ட்ரி, போக வர 4 கிலோமீட்டர். முதலில் கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனால் முதலில் அம்மா என்னை வேலை பழக 2 வருஷம் ஃபேக்ட்ரியில் தானே வேலை கொடுத்தார்கள், அப்போ பழக்கமாகிவிட்டது என்றாள்.